வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, திருமணத்திற்கு முகூர்த்த நேரம் குறித்தல். அதாவது வந்து ஒரு திருமண நாள் குறிச்சிட்டிங்க, அந்த திருமண நாள் வந்து எப்படி குறிக்கணும், முகூர்த்த நாள் எப்படி குறிக்கணுங்கிறத வர வீடியோக்குள்ளே பார்ப்போம். இப்போ திருமண முகூர்த்த நாள் குறிச்சிட்டிங்க, அந்த நாளில் திருமண முகூர்த்த நேரத்தை குறிக்கிறது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மெயினாக கவனிக்க வேண்டியது வந்து சூரியன் எங்கே இருக்குது அப்படின்னு கவனித்து தான் முகூர்த்த நேரத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு லக்ன அமைப்பை எப்படி அமைக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு இதுக்கு வந்து நம்ம போவோம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து ராசிமானம் அப்படின்னு சொல்லி ஒரு சார்ட் இருக்குது. இது எல்லா பஞ்சாங்கத்துலேயும் இருக்கும். இந்த ராசிமானம் சார்ட்டினுடைய இருப்பு நாளிகை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேசத்துலேருந்து மீனை வரைக்கும் பன்னெண்டு ராசி இருக்குது. ஒவ்வொரு ராசிகளுக்கும் இருப்பு நாளிகை அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. மேசத்துக்கு வந்து நாலே கால் நாளிகை இருப்பு நாளிகை, ரிஷபத்துக்கு நாலே முக்கா, மிதுனத்துக்கு அஞ்சே கால், கடகத்துக்கு அஞ்சரை, சிம்மத்துக்கு அஞ்சே கால், கன்னிக்கு அஞ்சு, துலாமுக்கு அஞ்சு, விருச்சிகத்துக்கு அஞ்சே கால், தனுசுக்கு அஞ்சரை, மகரத்துக்கு அஞ்சே கால், கும்பத்துக்கு நாலே முக்கா, மீனத்துக்கு நாலே கால் நாளிகை கொடுக்கப்பட்டிருக்கு. இதை இருப்பு நாளிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கியா இருப்பு நாளிகையை வச்சு நான் என்னையா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை வச்சு தான் ஒரு லக்னம் வந்து எவ்வளோ நேரம் ஒரு ராசியில் நிற்கும் அப்படிங்கிறத உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இந்த சார்ட் இல்லை அப்படின்னா அது ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது உங்களுக்கு. இப்போ லக்னம் எந்த ராசியில் நிற்கிதுன்னு பார்க்குறதுக்கு நிறைய கால்குலேஷன்லாம் போடுறாங்க. அதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. நட்சத்திர ஹோராமணி வச்சு லக்னம் கணிக்கிறது, இந்த சார்ட்டுக்கு வந்து சூரிய உதயத்தை வச்சு லக்னம் கணிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த சார்ட்டு எளிமையாக புரிஞ்சு அப்படின்னா லக்னம் இப்போ எங்கே ஓடுதுங்கிறத நீங்கள் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு முகூர்த்த நேரம் எப்படி குறிக்கணுங்கிறத அடுத்து பார்ப்போம். இந்த ராசிமானம் சார்ட் வந்து பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். எல்லா எப்பயுமே இது மாறாது. ஓகேயா? இப்போ இது எதுக்கு அப்படின்னா, ஒரு நாளிகை அப்படிங்கிறது இருபத்தி நாலு நிமிஷம். ஒரு நாளிகைங்கிறது இருபத்தி நாலு நிமிஷம். அப்போ அஞ்சு நாளிகைங்கிறது நூற்றி இருபது நிமிஷம். நூற்றி இருபது நிமிஷம் அப்படின்னா ரெண்டு மணி நேரம் கணக்கு வரும். இப்போ எந்தெந்த ராசிகள் வந்து அஞ்சு நாளிகை அப்படின்னு பார்க்கும்போது கன்னி ராசி, துலாம் ராசி வந்து அஞ்சு நாளிகை இருப்பு நாளிகை. அப்போ ஒரு லக்னம் பார்த்திங்கன்னா இந்த ராசியில் வந்து ரெண்டு மணி நேரம் நிற்கும். கன்னிலையும் துலாம்லேயும் ஒரு லக்னம் வந்து ரெண்டு மணி நேரம் நிற்கும். இப்போ அஞ்சே கால் நாளிகை இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன? மிதுனம், சிம்மம், விருச்சிகம், மகரம். இந்த நாலு ராசிகள் வந்து அஞ்சே கால் நாளிகை இருப்பு நாளிகை. அப்போ இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பதினஞ்சு நிமிஷம் வந்து சாரி கால் நாளிகை அப்படிங்கிறது வந்து ஆறு நிமிஷம். அப்போ எக்ஸ்ட்ரா ஆறு நிமிஷம் வந்து இந்த குறிப்பிட்ட ராசிகளில் ஒரு லக்னம் நிற்கும். உதாரணத்துக்கு மிதுனத்தில் ரெண்டு மணி நேரம் ஆறு நிமிஷம், சிம்ம ராசியில் ரெண்டு மணி நேரம் ஆறு நிமிஷம், விருச்சிக ராசியில் ரெண்டு மணி நேரம் ஆறு நிமிஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகர ராசியில் ரெண்டு மணி நேரம் ஆறு நிமிஷம் வந்து லக்னம் நிற்கும். அப்போ ஒரு லக்னம் வந்து ஒரு ராசியில் எல்லா ராசியிலையுமே ரெண்டு மணி நேரம் நிற்கும்னு சொல்லக்கூடாது. நிறைய ஜோசியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தோராயமாக ஒரு லக்னம் வந்து எல்லா ராசியிலையும் ரெண்டு மணி நேரம் நிற்கும்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதில் வந்து வேரியேஷன் இருக்குது. சில ராசிகளில் கன்னி துலாமில் மட்டும்தான் ரெண்டு மணி நேரம் லக்னம் நிற்கும். மிதுனம், சிம்மம், விருச்சிகம், மகரம் இந்த நாலு ராசிகளில் ரெண்டு மணி நேரம் ஆறு நிமிஷம் வந்து லக்னம் நிற்கும்.
அதுக்கடுத்து ஏற்கனவே கம்மியான டைம் பார்த்தீங்கன்னா மீனமும் மேசமும் தான். இந்த ராசிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு லக்னம் வந்து ஒரு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் நிற்கும். இந்த ராசியினுடைய டோட்டல் டைம் வந்து ஒரு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் மீனத்துக்கும் மேசத்துக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாலே முக்கால் நாளிகை சில ராசிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ரிஷபத்துக்கும் கும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் நாளிகை. அதாவது ஒரு ராசியில் வந்து ஒரு மணி நேரம் ஐம்பத்தி நாலு நிமிஷம் மட்டும்தான் லக்னம் நிற்கும் ரிஷபத்துலேயும் கும்பத்துலேயும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை நாளிகை அப்படிங்கிறது சில ராசிகளில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது கடகமும் தனுசும் தான் இருக்கலே அதிக நாளிகை உள்ள ராசிகள், கடகமும் தனுசும். இந்த ரெண்டு ராசிகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக்னம் வந்து ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் நிற்கும். அப்போ அதிகமாக ஒரு ராசியில் டைம் நிற்கக்கூடிய இது லக்னம் வந்து அதிக நேரம் நிற்கக்கூடியது வந்து கடகமும் தனுசு. அப்போ ஒவ்வொரு ராசியில் ஒரு லக்னம் வந்து எவ்வளோ நேரம் நிற்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இது தெரியாமல் வந்து போகக்கூடாது. கேட்ட உடனே எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, ஒரு லக்னத்தில் தோராயமாக ரெண்டு மணி நேரம் ஒரு லக்னம் நிற்கும் ஒரு ராசியில் அப்படின்னு சொல்லக்கூடாது. சில ராசிகளில் ஒரு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷம், சில ராசிகளில் ஒரு மணி நேரம் ஐம்பத்தி நாலு நிமிஷம், சில ராசிகளில் ரெண்டு மணி நேரம், சில ராசிகளில் ரெண்டு மணி நேரம் ஆறு நிமிஷம், சில ராசிகளில் ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் வந்து நிற்கிது. அப்போ ராசிகளை பொறுத்து அந்த லக்னம் டைம் வந்து வேரி ஆகும். இதில் சின்னதாக ட்ராவல் ஆகக்கூடிய ராசிகள் பார்த்திங்கன்னா மீனமும் மேசமும் தான் கம்மியாக லக்னம் நிற்கக்கூடிய டைமு. ஒரு லக்னம் பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் தான் நிற்கும். கடகமும் தனுசும் தான் அதிகமாக வந்து லக்னம் வந்து ரொம்ப நேரம் நிற்கும் அந்த ராசியில். ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் ஒரு லக்னம் இருக்கும் அந்த ராசிகளில். இது புரியுதான்னு பாருங்கள். இது ராசிமான சார்ட் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கும். இதுக்கு அடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா சூரிய உதயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ சூரிய உதயம் வந்து இன்றைக்கி எத்தனை டைமில் உதிக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். பஞ்சாங்கத்துலேயும் பார்க்கலாம். எப்படி அதை பார்க்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சூரிய உதயம் வந்து வேரியாகும். சில மாவட்டங்களில் வந்து ஆறு இருபதுக்கு சூரிய உதயமாகும், சில மாவட்டங்கள் வந்து ஆறு ஆறரைக்கு சூரிய உதயமாகும். அப்போ ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன வந்து வேரியேஷன் இருக்கும். இதுக்கு தான் வந்து பஞ்சாங்கத்தில் என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அச்சரேகை தீர்க்க ரேகைன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அச்சாம்சம் தீர்க்காம்சம்னு சொல்லுவோம். அது எப்படி போட்டிருப்பாங்க அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு கன்னியாகுமரியில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா அச்சாம்சம் வந்து எட்டு டிகிரி இருக்கும். அதுவே ஒருத்தர் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்திருக்காருன்னா ஒம்பது டிகிரி இருக்கும் அச்சாம்சம். அதுக்கடுத்து மதுரையில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா பத்து டிகிரி இருக்கும். சேலமில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா பதினோரு டிகிரி இருக்கும். சென்னையில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா பதிமூணு டிகிரி இருக்கும். ஆந்திராவில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா பதினஞ்சு டிகிரி போகும். அப்போ இப்போ மேலே கே தெற்குலேருந்து வடக்கு போக போக என்ன ஆகும் அப்படின்னா இந்த அச்சரேகையினுடைய அளவு வந்து அதிகமாகிட்டே போகும். அப்போ அந்த சூரிய உதய நேரம் வந்து பத்து நிமிஷம் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். அப்போ உங்களுக்கு எந்த டிகிரி அச்சாம்சம் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க, அந்த மாவட்டத்தினுடைய அச்சாம்சம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அச்சாம்சம் அப்படின்னா லேட்டிடியூடு. லேட்டிடியூடு வந்து பதினோரு டிகிரியா, பத்து டிகிரியா, ப பதிமூணு டிகிரியா, அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணும்.
அப்போ அந்த லேட்டிடியூட் தெரிஞ்சு அப்படின்னா சூரிய உதய நேரம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ சூரிய உதய நேரம் வந்து இந்த மார்கழி மாதத்துக்கு சூரிய உதய நேரம் என்ன போட்டிருக்கு அப்படின்னா ஆறு முப்பத்தி மூணு ஏஎம் அப்படின்னு போட்டிருக்கு. ஆறு முப்பத்தி மூணுக்கு சூரியன் உதயமாகுது அப்படின்னு போட்டிருக்கு. என்னுடைய லேட்டிடியூடு வந்து ஒம்பது டிகிரி அப்படிங்கிறதுனால ஆறு முப்பத்தி மூணுக்கு உதயமாகுது சூரிய உதயம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு பஞ்சாங்கத்தில். அப்போ நம்ம ஆறு முப்பத்தி மூணுங்கிறத சூரியன் எந்த டிகிரியில் நிற்கிதோ அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ சூரியன் வந்து எட்டு டிகிரியில் இருக்கும். ஏன் எட்டு டிகிரியில் இருக்கும் அப்படின்னா மார்கழி எட்டு, மார்கழிங்கிறது ஒன்பதாவது மாதமா, அப்போ ஒன்பதாவது ராசியில் சூரியன் இருக்கும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மார்கழிங்கிறது ஒன்பதாம் மாதம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. ஒன்பதாவது தமிழ் மாதம் தான் மார்கழி. அப்போ சூரியனை பொறுத்து தான் தமிழ் மாதம் சொல்லப்படுது. அப்போ மார்கழி மாதம்னா சூரியன் தனுசு ராசியில் இருக்கும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அது எந்த நாளில் இருக்கோ அந்த டிகிரியில் சூரியன் இருக்கும். அவ்வளோதான் லாஜிக்கு. இப்போ எட்டாவது மார்கழி எட்டாம் தேதி அப்படின்னா எட்டு டிகிரியில் சூரியன் இருக்கும். தனுசு ராசியில் எட்டு டிகிரியில் சூரியன் இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். அந்த எட்டு டிகிரியில் சூரியன் இருக்குல்ல, அங்கேருந்து தான் உதய நேரத்தை வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அப்போ சூரிய உதயம் வந்து சூரியன் எட்டு டிகிரியில் இருக்கும்போது ஆறு முப்பத்தி மூணுக்கு உதயமாகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதுலேருந்து தான் சூரிய உதயத்தை பேஸ் பண்ணி லக்னத்தை வந்து நம்ம சுற்றி சுற்றி போடணும். இப்போ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்ன போட்டிருக்கு, எட்டு ஆறு வரைக்கும் இந்த ராசி வந்து இருக்குது. எப்படிங்க எட்டு ஆறு வரைக்கும் இந்த ராசி இருப்பு இருக்குது. இங்கே முந்தின ராசி வந்து அஞ்சு ஐம்பத்தி நாலோட முடி. இது வந்து லக்னம் முடிவு நேரம் தான் இங்கே போட்டிருக்கேன் சைடில், லக்னம் முடியக்கூடிய நேரம். அப்போ எட்டு ஆறு வரைக்கும் தனுசு ராசியில் லக்னம் இருக்குது. இந்த விருச்சிக ராசியில் அஞ்சு ஐம்பத்தி நாலு வரைக்கும் லக்னம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இந்த ராசி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சிலேருந்து எட்டு ஆறு வரைக்கும் இந்த இருப்பு இருக்குது லக்னம் தனுசு ராசியில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த அஞ்சு ஐம்பத்தி நாலு எப்படி வந்தது அப்படின்னு தெரியணும்ல. இந்த ராசி ஸ்டார்ட் ஆகிற டைம் நமக்கு தெரியணும் அப்படின்னா இதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு லக்னம் வந்து ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு நாலு நிமிஷம் டைம் எடுக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு லக்னம் வந்து ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு நாலு நிமிஷம் டைம் எடுக்குது. அப்போ முப்பது டிகிரி கடக்கிறதுக்கு வந்து நூற்றி இருபது நிமிஷம் டைம் எடுத்துக்குது. ஒரு லக்னம் வந்து ஒரு ராசியில் நூற்றி இருபது நிமிஷம் ஆவரேஜாக இருக்கும். அப்போ ராசிகளை பொறுத்து அது மாறும். அப்போ நூற்றி இருபது நிமிஷம் இருக்குது அப்படின்னா சில ராசிகளில் வந்து நூற்றி இருபது நிமிஷத்தை தாண்டி நூற்றி இருபதை விட அதிகமாக கூட இருக்கும். இப்போ ரெண்டு மணி நேரங்கிறது நூற்றி இருபது நிமிஷம். அப்போ இந்த ராசிகளில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தாறு நிமிஷம் இருக்கும். இந்த ராசிகளில் நூற்றி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் இருக்கும். இப்போ இந்த ராசிகளில் வந்து ஒரு லக்னம் நூற்றி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் இருக்கும். ஆனால் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி கடக்கிறதுக்கு நாலு நிமிஷம் டைம் எடுக்கும் ஒரு லக்னம். அப்போ இங்கே சூரியன் வந்து எட்டு டிகிரியில் தான் ஸ்டார்ட் ஆகுது சூரிய உதயம். அப்போ சூரியன் எட்டு டிகிரியில் வந்து ஆறு முப்பத்தி மூணு அப்படிங்கிற சூரிய உதய நேரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஒரு டிகிரிக்கு வந்து நீங்கள் வந்து நாலு நிமிஷத்தை கழிச்சுக்கோங்க. எட்டு டிகிரியை வந்து சூரியன் கடந்து வந்துருச்சு. அப்போ அந்த எட்டு டிகிரிக்கு வந்து நாலு நாலு நிமிஷம் கழிச்சுக்கோங்க. அப்போ எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வந்து கழிச்சுக்கோங்க. ஏன்னா அது முப்பத்தி ரெண்டு நிமிஷம் கடந்து வந்துருச்சு. அப்போ எட்டு முப்பது தோராயமாக வச்சுக்கோங்களேன். எட்டு முப்பதுக்கு சூரிய உதயம் அப்படின்னா அதில் ஒரு முப்பத்தி எவ்வளோ எட்டு டிகிரி கடந்து வந்துருச்சு. ஒரு டிகிரிக்கு நாலு நிமிஷம் லக்னம் ட்ராவல் ஆகும். அப்போ எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு நிமிஷம் கழிச்சுக்கோங்க. இப்போ ஆறரைக்கு சூரிய உதயம் அப்படின்னா அதுலேருந்து எட்டு எட்டு நிமிஷம் வந்து அதாவது என்ன முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வந்து கழிச்சுக்கோங்க. எட்டு டிகிரி ட்ராவல் ஆனதுனால ஒரு டிகிரிக்கு நாலு நிமிஷம், எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு நிமிஷம் கழிச்சுக்கோங்க. இப்போ சூரியன்லேருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு நிமிஷம் கழிச்சிங்கன்னா சூரிய உதயம் ஆறு முப்பதுன்னு வச்சுக்கோங்க. அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு கழிச்சா எவ்வளோ வரும்? ஆறு, அதாவது அஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு அந்த மாதிரி வரும். இங்கே வந்து ஒரு லக்னத்துடைய இருப்பு வந்து ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம். அப்போ ஒரு டிகிரி ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்களேன், நாலரை நிமிஷம்னு கூட வச்சுக்கோங்க. அப்போ நாலரை நிமிஷம் அப்படின்னா எவ்வளோ வரும்? எட்டு இன்ட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு எட்டு டிகிரி வேறு கடந்திருக்கு. அரை நா அரை அரை நிமிஷம் எடுத்துக்கோங்க. அப்போ முப்பத்தாறு நிமிஷம் இதுலேருந்து கழிச்சுக்கோங்க. சூரியன் கடந்து வந்த டிகிரி வந்து எட்டு டிகிரி, சூரியனுடைய உதய நேரம் ஆறு முப்பது. அப்போ ஆறு முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தி ஆறை கழிச்சிட்டீங்க அப்படின்னா அஞ்சு ஐம்பத்தி நாலு வந்துடும். கரெக்டாக வருதா? நான் சொல்கிறது தெளிவாக சொல்கிறேன், திரும்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. சூரியன் எந்த டிகிரியில் இருக்கோ அதுலேருந்து தான் சூரிய உதயத்தை நீங்கள் எடுத்துக்கணும். ராசி உதயமாகறத சூரிய உதயம்னு எடுத்துக்கூடாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, தனுசு ராசி ஸ்டார்ட் ஆகும்போது ஆறு முப்பத்தி மூணுக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கூடாது. சூரியன் நின்ற டிகிரி என்ன? எட்டு டிகிரி. அப்போ எட்டாவது டிகிரியில் தான் வந்து சூரியன் இருக்கிறதுனால அங்கே தான் ஆறு ஆறு முப்பது வந்து உதய நேரம் அப்படின்னு சூரிய உதயம்னு எடுத்துக்கணும். அப்போ எட்டு டிகிரி கடந்து வந்திருக்குல்ல, அப்போ ஒரு டிகிரிக்கு வந்து லக்னம் ட்ராவல் ஆகக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா நாலு நாளிகை ஆவரேஜாக, சாரி நாலு மினிட்ஸ் ஆவரேஜாக. இப்போ இங்கே ரெண்டு மணி நேரம் ஒரு ராசியில் இருக்கிறதுனால நாலு நிமிஷம் ஆவரேஜாக வருது. இங்கே ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் இந்த ராசியில் வந்து லக்னம் ட்ராவல் ஆகிறதுனால நாலரை நிமிஷமாக எடுத்துக்கோங்க. ஒரு டிகிரி கிடக்கிறதுக்கு நாலரை நிமிஷம் டைம் எடுக்கும் ஒரு லக்னத்துக்கு. அப்போ எட்டு டிகிரி கடந்து வந்ததுனால எட்டு இன்ட்டு நாலரை எடுத்திங்கன்னா முப்பத்தாறு நிமிஷம் வந்து கடந்து வந்திருக்கு. அப்போ இதுலேருந்து முப்பத்தாறு நிமிஷம் கழிச்சிங்கன்னா இந்த ராசியினுடைய ஸ்டார்டிங் டைம் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ சூரியன் வந்து ஆறு முப்பதுக்கு உதயமாகுது, எட்டு டிகிரி கடந்து வந்தால் முப்பத்தாறு கழிச்சுக்கோங்க. ஆறு முப்பதுலேருந்து முப்பத்தாறு கழிச்சா அந்த அஞ்சு ஐம்பத்தி நாலு. இப்போ அஞ்சு ஐம்பத்தி அஞ்சுலேருந்து இது ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எப்படி இந்த ராசியினுடைய ஸ்டார்டிங் டைம் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு புரியுதா? இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ராசியில் வந்து இந்த ராசியில் எட்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் நிற்கும். இப்போ அஞ்சு ஐம்பத்தஞ்சா, அஞ்சு ஐம்பத்தஞ்சு, ஆறு ஐம்பத்தஞ்சு, ஏழு ஐம்பத்தஞ்சு, ஏழு ஐம்பத்தஞ்சுங்கிற ரெண்டு மணி நேரம். புரியுதா? அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷத்தை கூட்டிக்கோங்க. ஏழு ஐம்பத்தஞ்சுலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம், ஏழு ஐம்பத்தஞ்சு அப்படின்னா எட்டு அஞ்சு, எட்டு ஏழுக்கு வந்து இது முடியணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஒரு நிமிஷம் முன்ன பின்ன வரும். இந்த ராசியில் வந்து ரெண்டு மணி நேரம் பன்னெண்டு நிமிஷம் வந்து லக்ன இருப்பு இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசியிலையா இதுக்கேற்ற மாதிரி லக்ன இருப்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இது புரியுதான்னு பாருங்கள். இப்போ காலையில் சூரிய உதயம் அப்படின்னா தோராயமாக சூரியன் எங்கே இருக்கோ அங்கே தான் லக்னம் இருக்கும் அந்த டைமில். இப்போ காலையில் எட்டு மணி வரைக்கும் இங்கே தான் இருக்குது அப்படின்னா எட்டு மணி வரைக்கும் லக்னத்தில் தான் சூரியன் இருக்கும். நீங்கள் எப்படி முகூர்த்த நேரம் குறிக்கணும் அப்படின்னா லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் வந்து சூரியன் இருக்கணும். அந்த டைமில் தான் லக்னம் குறித்து கொடுக்கணும். அதாவது திருமண முகூர்த்தம் குறிக்கிறீங்கன்னா அந்த டைமை வந்து லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் சூரியன் இருக்கும்போது தான் நீங்கள் குறித்து கொடுக்கணும். அந்த நேரத்தில் பண்ணும்போது தான் திருமண வாழ்க்கை வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. லக்னத்திலே சூரியன் இருக்கும்போது நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா பாதிப்பு வரும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் காலையிலே வந்து திருமணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு அஞ்சு ஐம்பத்தஞ்சிலேருந்து எட்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் தனுசில் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரு ஆறு மணிக்கு திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னா லக்னத்தில் சூரியன் இருக்கும். நாலரை அதாவது மூணே முக்கால்லேருந்து அஞ்சு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் திருமணம் பண்ணீங்க அப்படின்னா பன்னெண்டில் வந்து அதாவது லக்னத்துக்கு பன்ன அதாவது லக்னத்துக்கு ரெண்டில் வந்து சூரியன் இருக்கும். அப்போ லக்னத்துலேயோ ரெண்டாம் இடத்துலையோ சூரியன் இருக்கும்போது நீங்கள் திருமணம் பண்ணீங்க அப்படின்னா பாதிப்பு மட்டுமே வரும் உங்கள் லைஃப்பில் அப்படிங்கிறதே நீங்கள் மறந்துடாதீங்க. சூரியன் வந்து ஒரு பாவ கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. முகூர்த்தம் குறிக்கும் போது லக்னத்திலேயோ லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துலையோ சூரியன் இருக்கக்கூடாது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியன் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் தான் அந்த டைமில் வந்து முகூர்த்தம் குறிக்கணும் அப்படின்னு நம்ம லாஜிக்கு. அப்போ சூரியன் வந்து பதினொன்றா வரணும் அப்படின்னா எந்த டைமில் வந்து லக்னம் குறிக்கலாம்? அதாவது இந்த மாதத்துக்கு சொல்கிறேன் நான், மார்கழி மாதத்துக்கு நான் சொல்கிறேன். வேறு மாதங்களுக்கு இது மாறுபடும். ஏன்னா சூரியன் இருக்கிற இதுதான் வந்து லக்னமாக எடுத்துக்கிறதுனால இங்கே வந்து லக்னம் வந்து மாறுபடும். இந்த மார்கழி மாதத்துக்கு வேறு மாதிரி வரும், தை மாதத்துக்கு வேறு மாதிரி வரும். அப்போ லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கணும். அப்போ கும்ப லக்னமாக நம்ம எடுத்துக்கலாம். லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது முகூர்த்தம் குறிக்கலாம். அப்போ மீன லக்னமாக எடுத்துக்கலாம். அடுத்து கடக லக்னமாக எடுத்துக்கலாம். கடக லக்னத்துக்கு திருமணம் பண்ணீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கும். அதே மாதிரி வந்து துலாம் லக்னத்தில் திருமணம் பண்ணீங்கன்னா மூணாம் இடத்துல சூரியன் இருக்கும். அப்போ துலாமில் மூணாம் இடத்துல சூரியன், கடகத்துக்கு ஆறாம் இடத்துல சூரியன், மீனத்துக்கு பத்தாம் இடத்துல சூரியன், கும்பத்துக்கு பதினோராம் இடத்துல சூரியன். அப்போ இன்றைக்கி லக்னம் குறிக்கிறீங்கன்னா இந்த நாலு லக்னத்தில் மட்டும்தான் நீங்கள் முகூர்த்தம் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இது எல்லா மாதமும் எல்லா டைம்லேயும் இந்த குறிப்பிட்ட டைம் தான் வந்து லக்னம் குறிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதில் எந்த நேரம் வந்து இந்த லக்னம் இருக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று நாற்பத்தி ரெண்டு டு ஒன்று இருபது பிஎம். அப்போ திருமணம் வந்து பதினொன்று நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு மணி இருபது நிமிஷத்துக்குள்ளே மதிய நேரத்தில் வந்து திருமணம் பண்ணுறது சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஏழு இருபத்தி மூணுலேருந்து ஒம்பது முப்பத்தொன்று. இங்கே வந்து ஏழு இருபத்தி மூணில் ஸ்டார்ட் ஆகுது, ஒம்பது முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. கடகராசியில் லக்னம் ஓடுது. அந்த லக்ன டைமில் வந்து நீங்கள் திருமணம் பண்ணுங்கள். ஈவினிங் ஏழு இருபத்தி மூணு டு ஒம்போதரை. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா லக்னத்துக்கு ஆறில் சூரியன் இருக்கிறதுனால நிறைய வெற்றி அடைய முடியும். உங்கள் வாழ்க்கையில் வந்து பாதிப்பு வராதுன்னு சொல்லலாம். இல்லை இந்த ரெண்டு டைமும் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நைட்டு ஒன்று முப்பத்தேழு டு மூணு நாற்பத்தி மூணு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வருது இந்த துலாம் லக்னம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒன்று முப்பத்தி மூணுலேருந்து ஒன்று முப்பத்தி ஏழுக்கு ஸ்டார்ட் ஆகுது. துலாம் லக்னம் ஒன்று முப்பத்தி ஏழுலேருந்து மூணு நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. நடுநிசியில் வந்து மேரேஜ் பண்ணணும். அல்லது காலை காலையில் பார்த்தீங்கன்னா பத்து டு பதினொன்று நாற்பத்தொன்று. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கும்பலக்னம் ஓடுது. அது வந்து காலையில் பத்து டு பதினொன்று நாற்பத்தொன்று வரைக்கும் டைம் இருக்குது. அந்த டைமில் வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணணும். இப்போ இந்த நாலு முகூர்த்தத்தை தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ணணுமே தவிர லக்னத்துலேயோ ரெண்டாம் இடத்துலையோ சூரியன் இருக்கும்போது மேரேஜ் பண்ணால் மேரேஜ் நூறு சதவீதம் ஃபெயிலியர் ஆகும், டிவோர்ஸ் ஆகும், சண்டை வரும், எல்லாமே நடக்கும். ஆனால் இது யாராவது பண்ணுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போ முகூர்த்தம் குறிக்கும் போது லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் சூரியன் இருக்கிற நாளில் அந்த நேரத்தில் லக்னம் குறிங்க. அது எந்த டைம் வரும் அப்படின்னா இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய கால்குலேஷன் படி நடுநிசையில் ஒன்று முப்பத்தேழு டு மூணு நாற்பத்தி மூணு ஏஎம், அடுத்து காலையில் பத்து டு ப பதினொன்று நாற்பத்தொன்று ஏஎம், அடுத்து மதியம் பதினொன்று நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஒன்று இருபது பிஎம், ஈவினிங் வந்து ஏழு இருபத்தி மூணுலேருந்து ஒம்போதரை பிஎம். இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா காலையில் வந்து பத்து மணிக்கு மேலே வந்து முகூர்த்தம் குறிக்கலாம், ஈவினிங் வந்து ஏழரைக்கு மேலே முகூர்த்தம் குறிக்கலாம். இந்த ரெண்டு டைம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் இப்படி யாராவது பண்ணுறாங்களா அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் தான் சிலர்லாம் மேரேஜ் பண்ணுறாங்க. அல்லது வந்து காலையில் ஆறுலேருந்து எட்டு மணிக்குள்ளே மேரேஜ் பண்ணுறாங்க. அப்போ லக்னத்தில் சூரியன் இருக்கும்போது அவங்களுக்கு திருமணம் நடக்கும், அவங்க வாழ்க்கை வந்து நூறு சதவீதம் ஃபெயிலியர் ஆகும். அப்போ முகூர்த்த நாளையும் நம்ம வந்து சூஸ் பண்ணணும். அது எப்படிங்கிறத பார்ப்போம். முகூர்த்த நேரமும் ரொம்ப முக்கியம். அது இங்கே விளக்கியிருக்கேன், உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ராசிமான சார்ட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். லக்னம் எவ்வளோ நேரம் நிற்குங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் சூரியன் வரும்போது தான் முகூர்த்தம் குறிக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். அந்த நேரத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் திருமணம் பண்ணால் திருமணம் நூறு சதவீதம் ஃபெயிலியர் ஆகும். அப்போ இந்த முகூர்த்த நேரம்னா எதுக்கியா? எனக்கு வந்து ஜாதகம் நல்லா இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் திருமணம் வரன் அமையும், இதெல்லாம் நான் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சிலர் கேட்பாங்க. விதியை மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த முகூர்த்தத்துக்கு இருக்குது. நீங்கள் தப்பான முகூர்த்தத்தில் பண்ணிங்கன்னா எவ்வளோ நல்ல ஜாதகமாக இருந்தாலும் பிரிவினையை சந்திக்கும். அதனால் வந்து இந்த முகூர்த்த நேரத்தை பற்றி சொல்லியிருக்கேன். முகூர்த்த நாட்களை பற்றி வரும் வீடியோக்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.